இன்றைய நற்செய்தி. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று, மேலும் பதினொன்று முதல் முப்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும், இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார். சில நாட்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுகளால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பாரில்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாள்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலியாள்களுள் ஒருவனாக என்னை வைத்து கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள். நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். அப்போது மூத்த மகன் வயலில் இருந்தார்.
அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்களுள் ஒருவரை வரவழைத்து, இதெல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உம் தம்பி தம்பி வந்திருக்கிறார். அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கிறார் என்றார். அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பமில்லாதிருந்தார். உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார். அதற்கு அவர் தந்தையிடம், பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகிறேன். உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஒரு ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை. ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்துக்களையெல்லாம் அழித்துவிட்ட இந்த உம் மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கிறீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீ எப்போதும் என்னுடன் இருக்கிறாய். என்னு என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்போது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். தவ காலத்தின் நான்காவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நாளிலே ஊதாரி மைந்தன் உவமையை நாம் வாசிக்க கேட்டோம். ஊதாரி மைந்தன் பசி வருகிற பொழுது அறிவு தெளிவு பெற்று தான் செய்த தவறுகளையெல்லாம் நினைத்து பார்த்து மனம் வருந்தி தன்னுடைய தந்தையிடத்திலும் தந்தை கடவுளிடத்திலும் மன்னிப்பு கேட்டு திரும்பி வந்தார். இதோ இந்த தவ காலத்தில் நாமும் அறிவு தெளிவு பெற வேண்டும், மனம் மாற வேண்டும், ஆண்டவரிடம் நாம் திரும்பி வர வேண்டும். அதற்காகத்தான் இந்த அருளின் ஆசிர்வாதத்தின் காலமான தவக்காலம் நாற்பது நாட்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த ஊதாரி மைந்தன் தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டார், அறிவு தெளிவு பெற்று கொண்டார். இதோ நாமும் இந்த ஊதாரி மைந்தனைப் போல அறிவு தெளிவு பெறுகிறோமா? நம்முடைய தவறு என்ன என்று நாம் உணர்ந்து பார்க்கிறோமா?
எல்லாவற்றிற்கும் மேலாக திரும்பி வந்தால் என் தந்தை என்னை மன்னிப்பார் என்ற நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கிறதா? பல நேரங்களிலே நாம் என்ன தவறு செய்கிறோம் என்று நமக்கு தெரிந்தாலும் நாம் திரும்பி வர பயப்படுகிறோம். ஊரார் என்ன சொல்லுவார்கள், என் தந்தை என்ன நினைப்பார் என்றெல்லாம் இந்த ஊதாரி மைந்தன் நினைக்கவில்லை. மாறாக ஒரு வேலையாளை போலவாவது என் தந்தையினுடைய இல்லத்தில் நான் இருப்பேன் என்று சொல்லி மன்னிப்பு வேண்டி தாழ்ச்சியோடு திரும்பி வருகிறார். நாமும் இதோ இந்த நாளிலே, இந்த தவ காலத்தில் இந்த ஊதாரி மைந்தனை போல திரும்பி வருவோம். அதே போல அவருடைய தந்தை அப்படியே அந்த ஊதாரி மைந்தனை ஏற்றுக்கொள்கிறார். அவரிடத்துல எந்த கேள்வியும் கேட்கவில்லை. ஏன் மகனே இப்படி செய்தாய் என்று சொல்லவில்லை. இனி இப்படி செய்யாதே என்று அறிவுரை கூறவில்லை. மாறாக அந்த திரும்பி வந்த மகனை கொண்டாடுகிறார். நாமும் நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய உறவுகள் மத்தியிலே, நண்பர்கள் வட்டத்திலே, நாம் பணி செய்யக்கூடிய இடங்களிலே யாராவது நம்மிடத்திலே மன்னிப்பு கேட்டு வந்தால் இந்த தந்தையைப் போல நாம் அப்படியே ஏற்றுக்கொண்டு அவர்களை கொண்டாட வேண்டும். அவர்களுக்கு அறிவுரை கூறி நாம் மீண்டும் அவர்களுடைய தவறை குத்தி காண்பிக்க தேவையில்லை. இந்த தந்தையைப் போல நம்மிடத்திலே மன்னிப்பு கேட்பவர்களை நாம் கொண்டாட வேண்டும். நம் ஆண்டவர் நம்மை இப்படித்தான் கொண்டாடுகிறார். பாவியான ஒருவர் மனம் மாறுகிற பொழுது விண்ணகத்திலே பெரும் மகிழ்ச்சி, கொண்டாட்டம் உண்டாகிறது. தொலைந்து போன ஒரு ஆட்டை தேடி செல்லக்கூடிய ஆயன் எப்படி அந்த ஆட்டை கண்டுபிடித்தவுடன் தொண்ணூத்தி ஒன்பது இருக்கக்கூடிய ஆடுகளை விட அந்த கிடைத்த ஒரு ஆட்டை குறித்து மகிழ்ச்சி அடைகிறாரோ, அதுபோல நம்ம ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, மனமாறக்கூடிய பிள்ளைகளை நாமும் இப்படியாய் கொண்டாட வேண்டும். மூத்த சகோதரன் இதோ தந்தையினுடைய கொண்டாட்டத்தை வெறுக்கிறார். இளைய மகனுடைய மனமாற்றத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். பல நேரங்களில் நாமும் இந்த மூத்த மகனைப் போல இருந்திருக்கிறோம். நாம் தான் நல்லவர்கள், நாம் செய்வதுதான் சரி என்று சட்டத்தை கடைபிடித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி போலியான பொய்யான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு நம்மோடு இருப்பவர்களை கொண்டாட முடியாமல், ஏற்றுக்கொள்ள முடியாமல் நாம் பொறாமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதோ இந்த நாளிலே அந்த மனநிலையிலிருந்து நாம் மனமாற்றம் பெற வேண்டும் பெற வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஊதாரி மைந்தன் உவமை நமக்கு சொல்லக்கூடிய பாடங்களையெல்லாம் கற்றுக்கொண்டு இதோ இந்த தவ காலத்திலே நாம் மனம் மாறுவோம்.
இந்த தந்தையைப் போல நம்மிடத்திலே மன்னிப்பு கேட்பவர்களுக்கு மன்னிப்பு கொடுப்போம். இறைவன் நாம் மன்னிக்கிற பொழுது நம்மை மன்னிக்கிறார். நான் அப்படித்தானே நாம் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவருடைய மன்னிப்பை பெறுவதற்கு முன்பாக நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளை மன்னியுங்கள். எத்தனை முறை? ஏழு முறை, எழுபது தடவை, எழுபது தடவை ஏழு முறை மன்னியுங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசிர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் அறிவு தெளிவு பெற்று எங்களுடைய தவறுகளிலிருந்து எங்களை சரி செய்து கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும். நீர் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டது போல நாங்களும் எங்களோடு இருப்பவர்களை மன்னிக்கும்படியான நல்ல மனதை தாரும். இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருப்பதாக. எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, எந்த தீய சக்தியின் ஆதிக்கமும் நோய் நொடிகளும் எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து நீர் எங்களை பாதுகாப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இதோ இந்த ஜெப வேளையிலே ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அமைவதாக. ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை இன்றே பெற்றுக்கொள்ளட்டும். அவர்கள் மனம் விரும்பும்படியான நலன்களை கொடுத்து நீரே வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.